நேற்று மதியம் எல்லாருக்குமே இறாலில் ஒயிட் ஃப்ரைட் ரைஸ் தான் பண்ணியிருந்தேன். அதுக்கு கொஞ்சமாக இறாலை நல்லா கழுவி எடுத்துட்டு அது கூட 65 மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெப்பர் தூள், கொஞ்சமாக உப்பு, மல்லித்தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள், அப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, இது எல்லாத்தையுமே சேர்த்து பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதை பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்து இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு முட்டை ஒரு 5 முட்டையை எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அது கூட பெப்பரு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதை லைட்டாக ஃபஸ்ட்டு பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். நான் ரைஸ் வந்து பாஸ்மதி ரைஸில் தான் செஞ்சுருந்தேன். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் உப்பு சேர்த்து வேக வச்சுட்டு அதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து எண்ணெய் சட்டியில் எண்ணெய் கொஞ்சமாக விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் சேர்த்து ஃபஸ்ட்டு வதக்கிக்கணும். வெங்காயம் ரொம்ப நேரம்லாம் வதங்க தேவையில்லை. விருப்பப்பட்ட காய்கறிகள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நான் பீன்ஸை தவிர மீதி கேப்சிகம், கேரட்டு, முட்டைக்கோசு இதை சேர்த்துருக்கேன். இந்த காய்கறிகள் லைட்டாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதை வதக்கின பிறகு பொரிச்ச முட்டை, அடுத்து வந்து பொரிச்ச இறால் இதையும் சேர்த்துட்டு எடுத்து வச்சிருந்த ரைஸையும் சேர்த்து அடுத்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிட்டேன். இந்த ரைஸுக்கு தேவையான அளவு பெப்பர் தூளும் சேர்த்துட்டேன். கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். இது வேற எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அப்படியே எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும் இந்த ஃப்ரைட் ரைஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நான் இப்படி தான் செஞ்சிருந்தேன்.
என்ன குழம்பு வைக்கிறது, என்ன குழம்பு வைக்கிறதுன்னு ஒவ்வொரு
ஒவ்வொரு நாளையும் யோசனையாகவே இருக்குது. சரி எல்லாருக்குமே சேர்த்தே செஞ்சிருவோம் அப்படின்ட்டு நான் ஒரு 5 பேருக்கு செஞ்சிருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்.